பிழை திருத்துகளை ஒரு எங்கே போடணும், ஓர் எங்கே போடணும், அதை பார்க்கலாம். உயிர்மெய் எழுத்தை முதலாக கொண்டு தொடங்குற சொல்லுக்கு ஒரு அப்படின்னு போடணும். எக்ஸாம்பிள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பையன், ஒரு பையன், ஒரு வீடு, ஒரு கதவு. ஸோ உயிர்மெய் எழுத்தை கொண்டு தொடங்குச்சுன்னா ஒரு போடணும். ஓகேவா? உயிர் எழுத்தை கொண்டு தொடங்கும் சொல்லுக்கு ஓர் அப்படின்னு போடணும். ஓகேவா? ஓர் உரல், ஓர் அணில், ஓர் இடம். பயிற்சி வினால ஓர் பகல், ஒன்று பகல், ஒரு பகல், ஒன் பகல் அப்படின்னு இருக்கு. ஸோ ப அப்படிங்கிறது என்னது? உயிர் மெய் எழுத்து. அப்போ என்ன போடணும்? ஒரு பகல். இதுதான் கரெக்ட். ஊர் இருக்கு. ஊர் அப்படிங்கிறது வந்து ஊ உயிர் எழுத்துல தொடங்குது. அப்போ ஓர் ஊர். ஓர் உலகம், ஒரு உலகம், ஒன்று உலகம், ஓர் உலகம். ம அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. அப்போ ஒரு மரம். Thanks for வாட்சிங். Subscribe for more videos.